எல்லாம் இருந்தும் ஏழை, எல்லாரும் இருந்தும் அனாதை. எல்லாம் இருந்தும் ஏழை, எல்லாரும் இருந்தும் அனாதை. உணர்ந்தேனே நான் உணர்ந்தேனே, உணர்ந்தேனே உலகை புரிந்தேனே. உணர்ந்தேனே நான் உணர்ந்தேனே, உணர்ந்தேனே உலகை புரிந்தேனே. எல்லாம் இருந்தும் ஏழை, எல்லாரும் இருந்தும் அனாதை. ஆபத்து வந்தபோது அடிபட்டு துடித்தபோது, ஆபத்து வந்தபோது வலியினால் துடித்தபோது, உதவி நாடி நிற்கும் போது உதவி கிடையாமல் இருந்தபோது, உதவி நாடி நிற்கும் போது உதவி கிடையாமல் இருந்தபோது, உணர்ந்தேனே நான் உணர்ந்தேனே, உணர்ந்தேனே உலகை புரிந்தேனே. உணர்ந்தேனே நான் உணர்ந்தேனே, உணர்ந்தேனே உலகை புரிந்தேனே. எல்லாம் இருந்தும் ஏழை, எல்லாரும் இருந்தும் அனாதை.